சிறுகீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு சிறுகீரை எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் சிறுகீரையை சேர்த்தாச்சு. இப்போ பூண்டு பல், சின்ன வெங்காயம், மஞ்சள், ஜீரகம், தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியும் கீரையும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கடைஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் வெண்ணெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்குங்க, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டு அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு ஒரு டீஸ்பூன், மிளகாய் 4, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கடைஞ்ச கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.